வியாசகருடைய நிலையோ அவனும் படிப்பறிவு இல்லாத ஒன்றை கொன்று புசித்துதான் அவனுடைய பழக்கம். ஆனால் மீனனம் தெய்வன் கொன்று புசித்தாலும் ஆக புயலில் சிக்கப்பட்டு கடலில் விழுந்து விடுகின்றான். கடலில் விழுந்த பின் அதே சமயத்தில் நம் உயிரினும் முதல்ல கடலில் தான் மீனனமாக வளர்ந்தது. அதிலிருந்து கரு முட்டைகள் புயலால் சிக்கப்பட்டு ஈர்க்கப்பட்டு மேகங்களில் கலக்கப்பட்டு தரைவாழ் நிலைகளாக வந்தது. தரைவாழ் நிலைகள் வரப்போகும்போது புழுவிலிருந்து பூச்சியிலிருந்து மனிதனாக தோன்றியது என்ற நிலையில் அந்த கடல்வாழ் நிலைகளில் தன் இனம் என்ற நிலைகள் இங்கிருந்து உருவாக்கப்பட்டவன் என்றும், ஆக மீனனங்களில் டால்பின் சுறா மீன் அது எப்படி வளர்ச்சி பெற்றது தன் இனத்தை கண்டுகொள்ளும் நிலை பெற்றது. இன்றும் மனித ஒரு கண்டுகொள்ளுகின்றது. இப்போ புயலில் சிக்கிய மீனவன் கடலில் உழுகப் போகும்போது அப்போ அந்த மீனவன் தான் இவனை காக்கின்றது. அப்போது நாம் எதை கொன்றோமோ அதை தன்னை காத்தது என்ற உணர்வின் தன்மை வளர்க்கப்படும் போதுதான் அந்த காலையில் 4 மணிக்கெல்லாம் இவன் கடலில் வீழ்ந்தவனை இந்த மீனனம் இவனை காக்கின்றது. அப்போதான் எண்ணுகின்றான், எதை நம்மை கொன்றோமோ நாம் கொன்றோமோ ஆனால் அதை தம்மை காத்தது என்ற உணர்வை அதுக்குள் செலுத்துகின்றான். ஆகவே இதை எண்ணி வானை நோக்கி எண்ணும் போதுதான் இந்த உண்மையின் உணர்வினை அகசின் துருவனாக்கி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமானது. அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் அது வெளிப்படுவதை அந்த 4 மணிக்கெல்லாம் இந்த மீனனம் காத்த பின் தான் எதை கொன்றமோ அதை என்னை காத்தது என்று வானை நோக்கி எண்ணும் போதுதான் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரக்கூடிய உணர்வினை இவன் நுகர்கின்றான். நுகர்ந்த உணர்வோ அப்போதுதான் இவன் உணரப்படுகின்றான். மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து பாற்கடலிலே கடைந்தான். அணுக்களாக சேர்ந்ததுதான் நமது பூமி. அது மேரு என்ற மலையானது. விஷத்தின் தாக்குதலால் தான் தொடர்ச்சி. அந்த விஷத்தின் தாக்குதலால் வந்ததுதான் வெப்பம். அதன் வழிகொண்டு தான் சுழலும் போது கவர்ந்த உணர்வுகள் இன்று பூமியாக பிறந்ததென்ற நிலையும் மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி இந்த அணுக்களாக சேர்த்துதான் நமது பூமி என்றதை மேரு என்ற மலையை மத்தாக வைத்து வாசுகி என்ற பாம்பை கயிறா வைத்து விஷத்தின் தாக்குதலால் சுழற்சியாகி தான் நுகர்ந்த உணர்வுகள் அனைத்தும் இப்போ நமது பூமியாக உண்டானது என்றும் அதிலே செடி கொடிகள் விளைந்ததென்றும் அந்த செடி கொடிகளை எது விழுங்கியதோ அதற்கு தக்க உடல் பெற்றதென்றும் இப்படி தெளிவாக கூட்டினான் அந்த வியாசகர். ஆக அதுக்கு மாறாக அந்த வியாசக பாவத்தையே தலையில மாற்றிவிட்டார்கள். காரணம் தான் ஒரு மீன் வயிற்றுக்குள்ள இருந்தது ஒரு பெண், அதுதான் மச்சகந்தி என்ற நிலையில் வந்தது. அதுக்கு பிறந்த அந்த பெண்ணை பார்த்து அழகாக எல்லாம் அது பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டனர். அரசர்கள் ஆசைப்பட்டனர். அந்த பாவத்தையும் நீசத்தன்மை போக்குறதுக்காக காசி கங்கையில கொண்டு போய் ஒரு ரிஷித்தை கொண்டு விட்டாங்களாம். யாகத்தை வைத்து பாவத்தை போகணும், இதை அழகை கண்டு ரசித்து அங்கே 2 பேரும் காதல் வந்துருச்சான். அதில் பிறந்ததுதான் வியாசகன் என்று அது இது மாதிரி ஆகிப்போச்சு, அரசனுக்கு என்னை பொண்ணு கேட்டிருந்தாங்க, நீ சித்தனத்தை போகணும் இந்த மாதிரி வந்துருச்சுன்னு கேட்கும்போது நீ வெளியில சொல்லாத, நீ கன்னி பொண்ணாயிரு. எப்படி பண்ண தப்பு வெளியில சொல்லாச்சு, நீ கன்னி பொண்ணா தெரிஞ்சிருச்சுன்னா என்ன பொண்ணாகும்? அப்புறம் இந்த மாதிரி இயற்கையின் உண்மை நிலையில மாற்றி அரசர்கள் நாம் உண்மையின் உணர்வை அறிய முடியாது செய்துவிட்ட காரணம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு இவன் நுகரப்படும் போது இதே நிலை, அதே நிலைதான் இவன் தான் செயலை மாற்றி உணர்வின் தன்மை உண்மை அறியப்படும் போதுதான் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை இவன் நுகர முடிகின்றது. அதான் ரிஷியின் மகன் நாரதன், நாராயணன் அபிமான புத்தன் நாரதனோ கலகப்பிரியன். நமக்குள் அறியாமல் இயக்கும் இந்த தீமையிலிருந்து விடுபடும் உணர்வுகளை நமக்குள் அது வெளிப்படுத்துகின்றது என்பதைதான் நமது குருநாதர் காட்டிய அறுவழியில் உங்களை துருவ தியானத்தில் இருக்கச் செய்து அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை உங்களில் பதிவு செய்வதற்கும் அவன் கற்ற ஞானமும் அவன் தீமைகளை அகற்ற உணர்வுகளும் உங்களுக்குள் பதிவாக்கப்படும் போது எந்த நிமிஷமேனாலும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று நீங்கள் எடுத்து உங்கள் உடலில் மன தூய்மை பெற்றுக் கொள்ளலாம், மன வலிமை பெறலாம். இப்போ நீ வேதனைப்பட்டவரோ சங்கடப்படுவோரோ நம்ம தொழில் நிமித்தம் குறைகள் வந்தாலோ இது நமக்குள் அதை இயக்காதபடி ஈஸ்வரா என் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் உடல் முழுதும் படரணும், என் ஜீவான்மா பெறணும், என் ஜீவாணுக்கள் பெறணும், தூய்மை செய்து வேணும், என் தொழில் நல்லா இருக்கணும், என் வாடிக்கையாளர் நலம் பெறணும். இது இதே மாதிரி நாம் ஒரு தொழிலுக்கு போனாலும் இதே மாதிரி எண்ணி இப்போ பையன் ஒரு குறையா செய்திடுறான், அடுத்த நிமிடம் என்ன செய்யுது? ஈஸ்வரா அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும், என் உடல் முழுதும் பண்ணணும், அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரருளும் என் பையனுக்கு கிடைக்கணும், அவன் சிந்தித்து செயல்படும் சக்தி வரணும். இப்படி சொல்லிட்டு வந்தோம்னா அப்போ நாம் அமைதியாக சொல்லக்கூடிய நிலையும் நாம் சொன்ன வாக்கு அவனுக்குள் பதிவாச்சுன்னா அவன் அறியாத இருளிலிருந்து நாம் மீட்ட முடியும். சிறு குறை செய்தானே இவன் எப்போ பார்த்தாலும் இப்படியே இருக்கிறான், நாம் எடுத்து நமக்குள் எடுத்து இந்த உணர்வின் தன்மை சிவதனுசா மாறும். அப்போ அந்த உணர்வின் தன்மை உடலின் இச்சைக்கும் உடலின் ஆசைக்கும் எடுத்து நம்ம சொல்லப்படும் போது அவன் திருப்பி அவனை சொல்லும் போது என்ன செய்யுது? இந்த தீமை தான் அவன் உடல்ல விளையுது. மீண்டும் மீண்டும் அவன் ஓம் நம சிவாய சிவாய நம் அவன் உணர்வை நமக்குள் எடுத்து அவன் உடல்ல விளைந்த குற்றத்தை எனக்குள் அழைத்து மீண்டும் எனக்குள் எடுத்து எனக்குள் வளர்த்து அவனை தேய்க்க முடியுது. இப்போ நாம் படிப்பில் நம்ம கல்வி ஞானம் இருக்கணும், படிக்க முடியலன்னா சோர்வடைந்துடுறோம். அப்போ சோர்வடைஞ்சேன்னா இப்படி ஆகிப்போச்சேன்னு நாம் படிப்புன்னு இந்த வாழ்க்கைக்காக வேண்டி படிக்கிறோம்னு நினைச்சு தான் நாம் படிக்கிறோம். இந்த வாழ்க்கையில் படிப்பு கெட்டு போச்சுன்னா வாழ்க்கை என்ன ஆகும்னு சோர்வடைகிறோம். நம்ம அம்மா அப்பா எப்படின்னு இந்த உணர்வின் தன்மை வரப்படும் போது இந்த உணர்வு நமக்குள் அழிஞ்சு சிவதனுசா மாதிரி. அப்போ இதை அடிக்கடி எண்ணும்போது என்ன செய்யுது? படிப்பு கெட்டு போச்சு, இதாகி போச்சுன்னு இந்த உணர்வு எடுக்கும்போது அடுத்து சிந்திக்கும் தன்மை எடுத்து போகுது. அப்போ நம்ம அம்மாவை பார்த்தா எப்பா நான் இத்தனை செலவழித்தனே இந்த மாதிரி அப்படின்னு நம்மளுக்கு எண்ணி அவங்க வளர்த்து அந்த உணர்வை நமக்குள்ள சொல்லும்போது என்ன செய்யுது? இது சிவதனுசாயிரு. நான் இவ்வளோ கஷ்டப்பட்டேன்னு இப்படி இல்லாதேன்னு இப்படி பண்ணிட்டானே இதை எடுத்தேன்னு ஓம் நம சிவாய சிவா. அப்புறம் நீங்கள் எங்கே படிக்கிறது, ஞாபக சக்தி வர்றது? ஆக அந்த உடலின் இச்சை தான் வளர்கின்றதே, தீமை அகற்றும் வல்லமை நமக்குள் இல்லாமல் போகுது. இப்போ நம்ம என்ன செய்யணும்?
அப்படின்னு சொன்னா அம்மா அப்பா இல்லாத அவர்களுடைய எண்ணங்கள் நல்லா இருக்க வேண்டும் என்று எண்ணி நாம் என்ன அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறவும் சுத்தப்படுத்துவோம். எப்ப நம்மளுக்கு ஞாபக சக்தி இல்லையோ, நான் படித்த பாடங்கள் நினைவரணும், சிந்திக்கும் ஆற்றல் எனக்குள் வரணும், வலிமை பெற்ற எண்ணங்கள் எனக்குள் வரணும், தெளிவான நிலைகள் பெறணும் அப்படின்னு எண்ணம்னா இந்த உணர்வை நிச்சயம் அடுத்து திரும்ப திரும்ப இதை எப்படியும் இதை நாம் பெற்றாகணும். இந்த விஷ்ணு தனுசு அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வு நம்ம பெறும்போது ஓரளவுக்கு தெளிவாயிடும். அப்ப சிந்திக்கும் தன்மை வரும். எப்படி இது பெற வேண்டும் என்று உறுதியானால் அந்த பாடநிலை சரியாக்கும். அதே சமயத்தில் தாய்மார்களோ தந்தையோ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெற வேண்டும், என் உடல் முழுதும் படர வேண்டும், என் ஜீவான்மா ஜீவாணுக்கள் பெற வேண்டும் என்று இந்த உணர்வினை நாம் வளர்த்துக் கொண்டால் அவனுக்கு நல்ல கல்வி ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறன் வரும். நல்லா படிப்ப நல்ல ஞாபக சக்தி வரணும், கொஞ்சம் தூண்டுதலாக இருக்கும். இந்த உணர்வை நிச்சயம் இந்த சிந்திக்கும் தன்மை விடுகின்றது. இதை போல நாம் செயல்படுத்தி பழகணும். இப்ப இதே போல நாம் என்ன செய்யறோம், நம்ம கூட வளர்ந்து வாழ்ந்தவங்களை பூரா என்ன செய்யறோம், கொண்டு சுட்ட சாம்பலை கொண்டு போய் கங்கையில கலக்கிட்டு யாருக்கோ சொல்லி மந்திரத்தை சொல்லி நீ மோட்சத்துக்கு போக சொல்லுன்னு சொல்றோம். ஏன்னா சுட்ட சாம்பல் இருந்தால் பாவம் இதுக்கு போயிடுமா. அதே சமயத்தில் அவர் மந்திரத்தை சொல்லி அவர் காய்கறி எல்லாத்தையும் அவர் கொடுத்தாச்சுன்னா அவர் என்ன நேராக மோட்சத்துக்கு கொண்டு விட்டுறாங்க. இதில் கொண்டு மோட்சத்துக்கு கொண்டு விட்டோம்னா அங்கே கொண்டு போய் மாவிளக்கை வச்சு நெய் தீபம் விட்டு அணையா விளக்கை கொண்டு போய் விநாயகர் கோயிலில் போய் அர்ச்சனை செய்யத்தான் மோட்ச தீபம். இப்படிதான் சாங்கிய சாஸ்திரங்களை தான் நாம் கொண்டு இருக்கின்றோமே தவிர நாம் எதை செய்யணும், எதிலே கரைக்க வேண்டும் அப்படின்னு சொன்னா இப்போ நாம உடலை விட்டு நம்மளோட வாழ்ந்தவங்க அவங்க உணர்வு நம்மகிட்ட இருக்கு, அவங்க உணர்வு நம்மகிட்ட இருக்கு. இப்ப நாம அம்மா அப்பா மேல அதிகமாக பாசம் கொண்டானா அந்த நோய் என்ன செய்யும், வந்தவன் நம்ம மேல பிரியமா அந்த ஆன்மா நமக்குள்ள வந்துடும். நமக்குள்ள அந்த உணர்வின் தன்மை விளையும். அதே சமயத்துல வேற யாராவது இவர் மேல பாசம் கொண்டு உதவி செய்திருந்தா அவங்களை என்ன அந்த உடலுக்குள்ள போயிடும். இவர் உடலை கரைச்சி போட்டு மோட்சத்துக்கு எங்க அனுப்புறது இருக்குது. அமாவாசை அன்னைக்கு என்ன செய்வாங்க, இதை எடுத்து அந்த பிதர்களுக்கு சாப்பாடு கொடுக்கறத சாப்பாடு இதெல்லாம் பண்ணி நீங்க என்னென்ன சாப்பிட்டீங்களோ உங்களை பற்றி நினைவா கும்பிடுறோம். அப்ப என்ன செய்றோம், இவங்க உடல்ல விளைந்த உணர்வுகள் நமக்குள்ள இருக்கும். இந்த உணர்வின் அலைகள் இங்கே குவியும். நான் வீட்டு மண்ணை எடுத்துட்டு போறாங்க முச்சந்தியிலிருந்து, நம்ம வீட்டு தலைமுடியெல்லாம் எடுத்துட்டு போயிடுவாங்க. ஏதாவது துணி எடுத்துட்டு போயிட்டான்னா கெட்ட வேலைகளுக்கு இங்கேருந்து போனோடனே நாம் எந்த மண்ணை எடுத்து இதில் சேர்த்தோமோ அந்த மந்திரங்களை சொல்லி இந்த அமாவாசை அன்னைக்கு கூப்பிடுவோம். அதே நாம் எந்த தெய்வத்தின் மேலே பக்தி அந்த மாதிரி இதை எடுத்துக்கொண்டு வந்துடுவாங்க. இந்த மந்திரத்தை ஜெபிச்சு இந்த மண்ணில் கொண்டு வீட்டில் தூவி விட்டு போயிட்டா போதும். அதில் எதை எதை கெடுதல் செய்யணும்னு நினச்சி மற்ற இறந்தவங்களாவையோ தற்கொலை செய்து கொண்ட ஆவியோ அதன் உணர்வை எடுத்து இதை எடுத்து அதில் மாற்றி அதை எடுத்து இதை போட்டு இந்த மணலை பரட்டி கொண்டு விட்டா போதும்.
அப்போ நம்மளை அறியாமலே வீட்டுக்குள்ளே கலவரம், சண்டை, வியாபாரம் கெடுறது இத்தனையும் நடக்கும். நம்ம அம்மாவாசைன்னு கும்பிட்றது, அடுத்தவங்க நம்ம அம்மா அப்பா உணர்வுல அங்கே கொடுக்க சொல்கிறதும், அவளை காப்பாற்றுறது எங்கே? நம்ம குடும்பத்தை அதை உணர்வு வச்சு உணர்வு நமக்குள்ளே இருப்பதனால நம்ம வந்தோடனே தொட்டவுடனே நம்ம வேகமாக ஏறிக்கிறது, நமக்கு இடைஞ்செல்லாம் வருது. ஆக அவங்க உயிரான்மா இன்னொரு உடலுக்குள்ளே போயிடுது. நீங்கள் கிடைச்சிங்க என்ன பண்ணுறது? ஆக நாம் உடலுக்குள் போனவுடனே அந்த உணர்வு அந்த உடலில் நோயைத்தான் உருவாக்கும். பின் என்ன செய்யுது? அந்த நோயின் தன்மை உருவாகணும்னு அந்த உடலை விட்டு அந்த உடல் மனிதன் அல்லாத பிறப்புக்கு தான் போகுது. இப்போ நம்ம அதுக்கு என்ன செய்யணும்? இப்போ பார்க்கலாம், இறந்துட்டான 48 நாளுக்குள்ளது எப்படியும் யார் அதிகமாக பற்றுறதோ அந்த உடலுக்குள்ளே போகுது. அவங்களை நீங்கள் எங்கே மீட்டுறது? அமாவாசை அமாவாசை கூட்டோன்னு அமாவாசைன்னு அதே மாலியை பிச்சை அமாவாசைன்னு ரொம்ப இதாக இருப்பாங்க. ஏன்னா அந்த சூரியன் இருக்கக்கூடிய சக்தி அதிகமாக குறைஞ்சது. இவங்க என்னாங்கன்னா இந்த உணர்வு அன்னிச்சு குவிச்சு மந்திரத்தால் எடுத்து பல கெடுதல் செய்கிறதுக்கு இது அரசன் செய்து கொண்ட ராஜதந்திரம். இப்போ யாரை காப்பாற்ற போறீங்க? இப்போ நாம் என்ன செய்யணும்? இந்த பௌர்ணமி நாளில் நாம் அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நாம் பெற்று இந்த வலு பெற்றிருந்தா, இப்போ இதே போல காலையில் அந்த துரு நட்சத்திரம் வருது. அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என்னோட முழுதும் பண்ணி என் ஜீவாத்மா பண்ணி இப்பெல்லாம் உங்களை பழக்கம் செய்யறது தான். இந்த உடுதுணையோட அந்த விண்ணோட சேர்த்து இந்த ஆன்மாக்களை விண் செலுத்துறது தான் இன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு வச்சுக்கிறது. சாயங்காலம் 7 மணிக்கெல்லாம் அந்த நட்சத்திரம் வருது. அதனால அந்த சாயங்காலம் 7 மணிக்கு வச்சு அதை நட்சத்திரம் வரப்பும் தியானித்து இந்த ஆன்மாக்களை சேர்ந்தப்புறம் இந்த ஆன்மாவை அந்த சப்தரிஷி மண்டலத்தில் சேர்க்கப்படும் போது இந்த உணர்வு நிலை கரையுது. அப்ப இந்த உணர்வு தன்மை உங்க அந்த சக்தி எடுத்து இங்க வளரப்போகும்போது இப்ப காலையில் இதே மாதிரி தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்கன்னா இன்னொரு உடலுக்குள் போயிருந்தாலும் இந்த உணர்வுகள் அங்கே பாய்ச்சப்பட்டு உடலை விட்டு வந்த பின் இந்த காலையில் சொல்லும்போது அந்த ஆன்மா விண்ணுக்கு செலுத்திடலாம். ஆனால் இப்போதைக்கு நாம் அதை பழகிட்டா, இப்போ யாராவது நம்ம சொந்தமாக வந்தோமோ உடலை விட்டு பிரியுது, அவங்க அந்த ஆன்மா வராமல் நம்ம தடுக்கணும்னா ஈஸ்வரா நீ நம்ம உயிரை எண்ணி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் நான் பெறணும், என் உடல் முழுதும் படணும், என் ஜீவாத்மா பெறணும். இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற இந்த ஆன்மா அந்த சப்தரிஷி பண்டாரத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு இணைந்து பிறவில்லாத நிலை அடையணும்ட்டு நாம் அந்த விண்ணுக்கு செல்லும். அப்போ அங்கே போனால் என்ன செய்யுது? இந்த உணர்வுகள் அங்கே கரைஞ்சி போகுது. அதே சமயத்தில் அந்த சப்தரிஷி மண்டலம் உணர்வு நாம் உடலுக்குள்ளே செலுத்தும்னா என்ன செய்யுது? இங்கிருந்து இது தள்ளிடுது. இது தள்ளோடனே சூரியன் நினைச்சு இது எடுத்துட்டு போயிடுது. அப்போ நமக்குள்ள இந்த பிடிப்பு இல்லை என்ன நினைச்சு காலையில் 6 மணிக்கெல்லாம் இது வெளியில சூரியன் வரப்பும் இது மேலே எடுத்துட்டு போயிடும். நம்ம இழுக்கும் சக்தி குறைந்தால் அதை அப்போ நம்ம ஆன்மா சுத்தமாக இருக்கும். இப்படித்தான் நம்ம ஞானிகள் கொடுத்த அந்த வழியில் நாம் செயல்படுத்தி பழகணும். இல்லைன்னா நான் எனக்கு காசு கொடுத்து போட்டு நான் மோட்சத்துக்கு அனுப்புன்னு சொன்னால், எனக்கு காசு கொடுத்து போட்டு நான் என்ன உங்களுக்காண்டி நான் சாப்பிடணும், உங்களுக்கு சக்தி கிடைக்கும்னா எப்படி கிடைக்கும்? அப்படிதான் நம்ம இப்போ செய்துட்டோம். நம்ம இதெல்லாம் நம்ம அறியாத நிலை. ஆக எத்தகைய நிலைகள் இருந்தாலும் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் வளர்த்து அந்த பேரொருளை செய்யணும்.
இதிலே போல இப்போ என்ன செய்கிறோம்? கணவன் இறந்துட்டான், உடனே என்ன செய்யறான்? தாலியை தொடரும். அது ஒண்ணுதான் அந்த பாக்கியம். அவர் உணர்வு பூரா அந்த உடல்ல இருக்கு. அந்த உடல்ல வந்து தாலியை கொண்டு போட்டாச்சுன்னு என்ன பற்று இருக்குது? அவர் சம்பாதிச்ச சொத்தை விட்டுருமா? இதெல்லாம் வேண்டாம். அவர் சம்பாதிச்ச சொத்து சேலைகளை எல்லாம் விட்டு வெளியில அது எல்லாத்தையும் எரிஞ்சிட்டா பரவாயில்ல, அவர் பற்று இல்லாமல் போயிடும். அப்படி யாராவது செய்யறோமா? யாரும் இல்லையே. இப்ப நாம என்ன செய்யணும்? தன் கணவனோடு இருந்த பெண் அவரால் வளர்ந்த குழந்தைகள் இங்க இருக்குது. அதுக்காக வேண்டி அவர் என்ன செய்யும்? இந்த ஆன்மாவை என்ற சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் பெறும் உணர்வு கரைந்து பெருவீடு பெண்ணல் என்று அங்கே கரைத்து வைத்து அவர் நமக்குள்ள வாழ்ந்த காலத்தில் விட்ட இந்த உயிரும் இந்த உணர்வும் ஒன்றாகுது. அப்ப நாம எண்ணும்போது அந்த உணர்வை எடுத்து நம் குடும்பத்தில் உள்ள இருளை நீக்கி உங்க பிள்ளைகளுக்கெல்லாம் அந்த அருளை காட்டி இருளை நீக்கி வாழ வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் உணர்வுகள் சேர்த்து வரும்போது இந்த உணர்வு ஒன்றி வரும். இந்த குழந்தைகளை காக்கவும் செய்யலாம். இப்படி யாராவது செய்யறோமா? இப்போ என்ன செய்யறோம்? போட்டாச்சுன்னு இங்கே இருக்கிறவங்க வலையில நொறுக்கு, தலைமுடியை எடு, வெள்ளை சேலையை கெட்டு, இப்படித்தான். இப்போ கணவன் நீங்கள் மறங்க, கணவன் சம்பாதிச்சு வச்ச சொத்து மட்டும் இருக்கலாமா? இல்லை, தெரியாம கேட்குறேன். அது எப்படி இருக்கலாம்? இப்போ இதில் வட இந்தியாவில் என்ன செய்கிறாங்கன்னா, அந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னா நல்ல போதை மருந்தை கொடுக்கறது, எல்லாரும் சேர்த்து கூட்டு கொண்டு வச்சுக்கிறது. அவன் வீட்டுக்காரர் போயிட்டாரு, ராஜஸ்தான் இந்த பக்கமெல்லாம் இந்த மாதிரி இருக்குது, நீ மோட்சத்துக்கு ரெண்டு பேர் சேர்ந்து போகணும்னா இந்த மாதிரி நான் கணவனோட சேர்த்து நான் போகிறேன்னு சொல்லு, நான் போகிறேன் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த தண்ணி ஊற்றப்போ மனுஷன் தடுக்குன்னு காலை தள்ளி விட்டு இந்த தலைகளை தள்ளி விட்டுறாங்க. அப்படி எல்லாம் போட்டு கத்துறது, சீமண்ணி போட்டு அப்படி எரிச்சது. ஏன்னா கணவன் மேலே பக்தி வந்துருச்சான், செத்து போச்சான். இப்படி முட்டாள்தனமான பக்திகள் தான் இருக்குதே தவிர மனிதன் எப்படி வாழ வேண்டும் என்ற நிலையில் இல்லை. ஏன்னா எல்லாம் அங்கே படித்தவங்க தான், ஆபீஸர்லேருந்து படித்தவங்க அதை செய்கிறது. அது அந்த மாதிரி செய்தா அது மோட்சத்தோட போயிடுவாங்க. அது இன்னொரு பழக்கம் என்ன தெரியுமா இல்லையா? சம்மஞ்சன் வந்தாச்சுன்னா பிறக்க போகும்போது உன் பிள்ளை எனக்கு தான், இவருக்கு தான் எழுதி போட்டு உடனே கொண்டு அந்த சிறு பிள்ளையிலே கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாங்க. எது குழந்தை பிறந்த உடனே வச்சிடுறாங்க. அப்புறம் இதாகி போச்சுன்னா என்ன செய்றாங்க? ரெண்டு பேரும் கல்யாணத்தை பண்ணி வச்சுறாங்க சின்ன குழந்தையிலே. சின்ன குழந்தையில கல்யாணம் பண்ணி வச்சேன்னு என்ன செய்யறான்? இது தெரியாதபடி என்ன செய்யறாங்க? அலுவம் இல்லாதபடி இதை தூக்கி கொண்டு சிறையில் போட்டு விட்டுறாங்க. இந்த மாதிரி தவறான நிலைகள் தான் மதங்கள் போகின்றதை தவிர ஞானிகள் காட்டிய அருள்வழியில் அந்த அருள்வழியை எடுத்து இந்த இருளை நீக்க வேண்டும். மதம் எனம் என்று சட்டத்தை இயற்றி அறிவு உணர்வு நாம் எண்ணும்போது எதை என்றமோ அது உயிர் நமக்குள் அதுவே ஓம் நமச்சிவாய என்ற உணர்வாகும்.
ஆக எதை எண்ணுமோ அதன் வழியில் தான் நம்மை இயக்குகின்றது. இப்போ நாம் எதை எண்ணணும்? அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் என் உடலப்படணும், என்னை அறியாத இருள்கள் நீங்க வேண்டும் என்று எண்ணணும். அப்போ நாம் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற நம் மூதாதைகளை என்ன செய்யணும்? இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா அந்த சப்தரிஷி மண்டலத்தோடு இணை அந்த உடல் பெறும் உணர்வு கரைன்னு அங்கே போயிடும். இந்த உயிரோடு ஒன்றி இந்த துருவ நட்சத்திரத்தை நாம் எடுத்துக்கொண்டனால் அதோடு சேர்ந்து அப்போ துருவ நட்சத்திரம் இந்த 27 நட்சத்திரங்கள் வரக்கூடிய அந்த இதை ஒளியாக மாற்றும். அதிலிருந்து வெளிப்படும் உணர்வு அதன் நிலை வந்து நீ சாப்பிடும். சூரிய துருவ நட்சத்திரம் எப்படி ஒளியா இருக்குதோ அதே மாதிரி ஒளியாகும். இதுதான் சாஸ்திரங்கள் கூறும். அதை யாராவது நாம் செய்கிறோமா? ஒரு தான் என்ன செய்கிறோம்? எல்லா சாங்கியம் செய்து போட்டு அமாவாசை மந்திரவாதி கையில் அதில் சில இதுகள் ஆகி போச்சுன்னா அவன் பில்லி சோனி ஏவலுக்கெல்லாம் இந்த ஆன்மா வைக்கிறான். இதே சமயத்தில் என்ன செய்யறான்? கரு சிதைந்ததில் என்ன செய்யறான்? இந்த மணலை இதெல்லாம் வச்சு அதுக்கு வேண்டிய சில மந்திரங்கள் இருக்கு. அதை எடுத்து மண் எடுத்து மந்திரத்தை சொன்னான்னா அந்த உடலை விட்டு போன ஆவியை எடுத்து வந்து இந்த உணர்வை எடுத்து சேரும். இந்த உணர்வை எடுத்து அதோடு சேர்த்து பில்லி சூனியங்களுக்கு பயன்படுத்துகிறோம். அந்த ஜீப்பும்பா அந்த பொருள் வர்றது அது வர்றது இது வர்றதெல்லாம் செய்யிட்டு இதுதான் கடவுளுங்கிற நிலைக்கு வரும். இது அஷ்ட சித்தர், இந்த சித்தர், அந்த சித்தர், அவன் இந்த சித்தர்கள் பட்டம் வந்துடும். சித்தர்கள்லாம் இதுதான் சித்திக்கிறாங்க. ஆகவே ஞானியுடைய நிலைகள் வேறு. ஆக சித்தர்கள் என்னது எதுவோ பார்க்க வேண்டும் என்ற நிலையில் தான் போறாங்க. அவங்க கல்யாணம் முடிச்ச இது வந்து இந்த மதங்கள் காட்டிய அடிமடியில் கல்யாணம் முடிக்காம இருந்து மோட்சத்துக்கு போறோம். அவர்கள் முனியாக முடியுமே தவிர கணவன் மனைவி என்ற ஒன்று சேர்த்து இணைந்த அந்த அருள் உழவை அந்த ஞானிகள் காட்டிய அருள்வழி சென்றால் தான் போக முடியும். ஆகினாலே நாம் இன்றைய துருவ தியானம் அதாண்டு இன்னைக்கு பௌர்ணமி தியானம்னா இன்னைக்கு 7 மணிக்கெல்லாம் அந்த துருவத்தின் எல்லைகளில் நமது பூமி நெருங்கி வருது. ஆனால் இந்த நேரத்தில் தான் உங்களை இந்த பௌர்ணமி தியானத்தை இருக்க செய்து இன்னைக்கு ராத்திரி 7 மணிக்கெல்லாம் இதை செய்வது, நாளை காலையில் அந்த உணர்வின் தன்மையை ஒரு பக்குவப்படுத்தி உங்கள் வாழ்க்கை மோதாதகளை வீண் செலுத்துவதும். இப்போ சாதாரணமாக அகால மரணம் அடைஞ்சிடுறாங்க. அகால மரணம் அடைஞ்சிட்டாங்கன்னா என்ன செய்யுது? இப்போ அதே எண்ணம் என்றால் அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்துடும். இப்போ இந்த உடலுக்குள் வந்தோன்னா மாற்ற முடியல. இந்த முறைப்படி அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும் அப்படின்னு சொன்னால் இந்த உணர்வு கொண்டு கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றும். அகால மரணம் அடைந்தவங்க ஒருத்தர் நல்லா இருக்கவங்களுக்கு பற்றாகி போச்சுன்னா இவங்களும் அடிக்கடி நான் அந்த துரு மரணம் அடைய போகிறேன், மரணம் அடைய போகிறேன், மரணம் அடைய போகிறேன்னு இந்த சொல்லுதான் வரும். அப்போ அதை மாற்றணும் இல்லை. அப்போ அந்த துரு நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும். இதை மாற்றி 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 கொண்டாடும். அப்படி கொண்டு வந்தோம்னா இந்த உணர்வுகள் மாறும். ஆகவே அந்த உணர்வுகள் மாற்றுறதுக்கு தான் இப்போ அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் உங்கள் உடலில் பெறலுக்கு உங்களுக்குள் பதிவாக்கி இதை நீங்கள் நினைவாக்கி எப்படி இன்னைக்கு விஞ்ஞான அறிவுப்படி உலகிலேயே பல அலைகள் பல நாட்டில் இருந்த அலைகளை பரத்துறாங்க. இப்போ நம்ம வீட்டில் இருந்து எந்த அளவை திருப்பி வைக்கிறோமோ நம்ம வீட்டில் காட்சிகளாக பார்க்குறோம். இதே போல நாம் உலகில் எத்தனை பேர் பட்டாலும் உணவு தன்மை நாம் எதை எடுக்கிறோமோ உடனே அந்த காற்றுல இருக்குது. அப்போ அந்த ஞானியின் உணர்வு நாம் எடுத்தோம்னா தீமையை நீக்கும் சக்தி. எனக்கு துரோகம் செய்தான் பாவின்னு எண்ணம்னா நமக்குள் அன்னைக்கு இடைஞ்சல் வரும். அதே எண்ணங்கள் வரும்போது அவனுக்கு அங்கே போய் இடைஞ்சல் ஆகுது. நன்மை செய்தான் என்ன அங்கே விக்கலாகுது, இங்கே நன்மையாகுது. குழந்தை மேலே பாசமாக இருந்து என்ன ஆச்சோ ஏதாச்சோ அப்படின்னு என்ன இந்த பாச உணர்வு அவன் சிந்திக்கும் தன்மை இருக்குது, ஆக்சிடென்ட் ஆகும். சிந்தனையற்ற நிலை தொழில் செய்திருந்த அந்த மாதிரி தாய் தந்தையோ மற்றவங்க பாச மேலே என்ன அவங்க குற்றங்களை ஈர்க்கும். குற்றங்களை அதை வந்து சிந்திக்கும் தன்மை இலக்க செய்யும், குற்றவாளி ஆக்கி போடும். இதை போன்ற நிலைகள் எல்லாம் வந்து நாம் மீளணும். அதுக்கு என்ன செய்வது? அதுக்கு தான் இப்போ இந்த துருவ தியானத்தை இப்போ கூட்டு தியானங்கள் எடுத்து இந்த நேரத்தில் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நீங்கள் எண்ணும் போது கிடைக்க செய்யறதுக்கு தான் இந்த கூட்டு தியானங்கள். இதில் பதிவு செய்து நீங்கள் எப்போது தனிச்சு எண்ணாலும் எல்லோரும் சேர்ந்து எல்லாரும் கிடைக்கும்னு என்றோம். இந்த மாதிரி உணர்வுகள் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொழியும் பெறணும் என்றோம். அப்போ அந்த எண்ணும் போது எல்லோருடைய உணர்வு சேர்த்து வலுவான நிலையை கொண்டு இதை பெற முடியும். அந்த மாதிரி பெற செய்யறதுக்கு தான் இந்த பௌர்ணமி தியானங்களை ஆரம்பிச்சு காலையில் துருவ தியானமும் எல்லாத்துக்கும் பயன்படுத்துறது. அதனால் இந்த நிலையில் இப்போ தியானத்தை இருப்போம், அந்த அருள் சக்தியை பெருக்குவோம், பெருந்த பெற நிலை செய்வோம். ஏனென்றால் இந்த இருக்கும் நிலையில் எந்த நிமிஷமும் இந்த மனிதன் உடலை விட்டு பிரியும் நேரம்தான் இருக்கின்றது. காரணம், விஞ்ஞான அறிவால் காற்று மண்டலம் விஷத்தன்மையாக மாறிக்கொண்டே வருது. அதில் எந்த நிமிஷமும் மனிதனுடைய சிந்தனை சிதறச் செய்யும். நாம் இப்போ சொல்கிறோம், சிந்தித்தல் இப்போவே சில பேருக்கு எடுக்க முடியல. சில பேருக்கு இந்த ஆசைதான் வருதே தவிர இதை எடுக்கக்கூடிய நிலை இல்லை. இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா சிந்திக்கும் தன்மை இழந்து தன்னை பாதுகாக்கும் நிலை இருக்காது. எப்படி பாம்பு பாம்பையே விழுங்கும், இதே போல நிலைகள் நாம் மனிதனுக்கு மனிதன் விழுங்குவது. இப்பவே ஏற்கனவே மனிதன் மனிதன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறான். சீனா எல்லாம் குழந்தைகளை அபாஷின் வந்து அந்த குழந்தைய ஜனனம் ஜாஸ்தி பெறுதுன்றா அது அபாஷின் பண்ணி நீங்கள் சாப்பிட்டுன்னு உங்களுக்கு நல்ல சக்தி கிடைக்குது அப்படின்னு சொல்லி போட்டு இப்படி ஜனப்பெருக்கத்தை. இப்போ நம்ம நாட்டில் இதை பெருக்கிறதுக்கு இப்போ இங்கே என்ன செய்கிறா, இதே மாதிரி கருத்தடை உண்டாக்குறாங்க. இப்படியெல்லாம் சில இதுகள் உலக நிலைகளில் இன்னைக்கு நாம் எங்கேயோ போயிட்டு இருக்கிறோம். விஷத்தன்மைகள் பரவிக்கிட்டு இருக்குது. இப்போ அமெரிக்காவில் சூறாவளி வருது. அந்த சூறாவளியிலிருந்து 20 லட்சம் பேர் ஊரை கடந்தே போகிறாங்க. இல்லைன்னா அந்த ஊரே நகரமெல்லாம் இப்போ 2-3 சூறாவளி அந்த நகரங்களை அழிச்சிருச்சு. சூறாவளி எங்கேருந்து வருது?
விஞ்ஞான அணுகுண்டு ஹைட்ரஜன் குண்டு இதை போல செய்யும் உணர்வு சூரியன் எடுத்து வச்சது. இப்போ சூரியன் எடுத்து இந்த உணர்வுக்கு இந்த உணர்வு ஒத்தனை சுழல் ஆக்கிடுது. அந்த வீரியத்தன்மையில் என்ன செய்து ஒவ்வொரு கட்டடத்துக்கும் போகும். நல்ல காங்கிரீட் கட்டடத்தை கூட சுற்றி நொறுக்கி தள்ளிட்டு போகுது. இந்த மாதிரி நிலைகள் உருவாகிட்டு இருக்குது. இப்போ உலகம் முழுவதுக்கும் இந்த விஷத்தன்மை பரவி கட்டடங்கள் நொறுங்குதும். இதே மாதிரி இந்த விஷத்தன்மைகள் பூமிக்குள் அதிகமாகி எங்கே சேருதோ அங்கெல்லாம் திடீர் திடீர் நிலநடுக்கங்களாகி கட்டடங்கள் இருக்கும். இப்போ தைவானெல்லாம் பார்த்தா நிலநடுக்கம். இப்போ எல்லா பக்கமும் நம்ம தமிழ்நாட்டில் தான் ஜாஸ்தி இல்லை, வட இந்தியாவெல்லாம் நிறையா இருக்குது. காரணம் நம்ம நாட்டில் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றின்னு தென்னாட்டில் தோன்றிய அந்த அகஸ்தியன் இருந்த நாட்டில் தான் கூடுமானவர்கள் இந்த அலைகள்லாம் இல்லை. நீங்கள் நல்லா பாருங்கள், இந்த பூகம்பத்தினால் நீங்கள் சேதாரம் ஏதாவது ஜாஸ்தியாக இருக்குதா நம்ம தெரிஞ்ச இதெல்லாம் அந்த அருள் மகிழ்ச்சியின் உணர்வு இருக்கிறனால இருக்குது. மீண்டும் நாம் இந்த நிலைகளை பிரித்து நம்ம தமிழ்நாட்டிலிருந்து நம்மையும் காத்து உலக நிலையை காக்கிறதுக்காக கொஞ்சம் தியானம் இருக்கு. ஆகவே இது சாதாரணமானதல்ல. நமது உணர்வுகள் அந்த மகிழ்ச்சியின் உணர்வு எடுத்து இங்கே பரப்பும் என்றால் இந்த தீமையின் உணர்வை மாற்றுகின்றது. ஏனென்றால் நான் உள்ளுக்கு பூமிக்குள் இந்த நம்ம தமிழ்நாட்டுக்குள்ள எந்த இடத்துல இது அதிகமாக போய் சேருதோ அங்கே குழம்பாகி வெடிக்குது. குழம்புன்னு ஒரு செகண்டில் கிழு போகுது, கட்டடமெல்லாம் குளியும் போகுது. இப்போ பார்க்குறோம் அணு உலைகள் எங்கெங்கெல்லாம் வச்சுருந்தாங்களோ அங்கெல்லாம் நிலநடுக்கம் இருக்கும். இப்போ எங்கேயும் அணு உலைகளை வச்சுருக்கிறாங்க. ஆக இதெல்லாம் நாம் எல்லாம் ப்ரேயர் பண்ணி இந்த மாதிரி பூமிக்குள்ளே போய் குழம்பாகி நிலநடுக்கம் வராதபடி பாதுகாக்கணும். ஏன்னா அணு உலைகளை என்னைக்கு ஆரம்பித்தானோ சூரியனால் கவரப்படும், மின்னல் என்ற வரும்போது ஊடுருவும். இதே தன்மை பூமிக்குள் போனோன்னா எந்த பகுதியில் அதிகமாகுதோ அவன் குழம்பாக மாறுது. அப்போ கேஸ் ஃபார்ம் ஆகுது, வெடிக்குது, மேலே இருக்க தாங்காதபடி கொஞ்சம் கீழே இறங்கு. இப்படி இருக்கிறது இப்படியும் சாயுது, இப்படியும் சாயுது, நேராகவும் போகுது. இந்த மாதிரி நிலைகள் இருக்கிறனாலே உலகில் நாம் எப்படி வாழணும், எப்படி இருக்கணுங்கிற வகையில தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த உடலுக்கு பின் நாம் என்ன பிறவிலா நிலையை அடையணும். இந்த உடல் நீங்கள் எவ்வளோதான் சென்ட்டு இதெல்லாம் போட்டு பூசினாலும் கடைசியில் மண்ணில் தான் போகணும். உயிர் இந்த ஈசனான உயிர் இருக்கிற வரையிலும் நல்லா தான் இருக்கிறோம். உயிரான ஈசன் போயாச்சுன்னு நினைச்சிது இந்த சிவம் நினைச்சி சவமாகுது. உயிரால் தான் உடலாக்குது சிவம், ஈசன் போயிட்டா சவமாகுது. அப்போ நாம் இதுக்கும் இத்தனை பாடுபடுவாங்க. ஆக ஈசனுடன் ஒன்றி இந்த ஈசன் உணர்வின் தன்மை நாம் பெருக்குதல் வேண்டும். அதனால் அந்த அருள் சக்தி பெற நாம் இப்போது தியானிப்போம். இப்போ நமது மூதாதைகளை வின் செலுத்துவோம். இன்று பொதுவாக எடுத்து ராத்திரி 7 மணிக்கெல்லாம் ராத்திரி இரவு நேரத்தெல்லாம் எல்லாத்துக்கும் அந்த பழக்கம் பண்ணுறோம். இரவு எடுத்துக்கொண்ட பின் இந்த ஏற்றின விண் செலுத்துறவங்க நாளைக்கு காலையில் துருவ தியானத்தில் இருக்கணும். இருந்து அந்த சேர்த்து அந்த ஆன்மாக்களை விண் செலுத்தி பழகணும்.
இப்படி ஒரு பழக்கத்துக்கு வந்தாங்க. அவர்களும் என்ன சொல்றாங்க, முதல்ல அவர்கள் மனிதனானாங்க, நாம் புழுவாக இருந்தோம், அது கொன்றிருப்பாங்க, கொசுவாக இருந்திருப்பாங்க, கொன்றிருப்பாங்க, அவங்க உடலுக்குள் நாம் போயிருப்போம். அவங்க உணர்வு எடுத்து மனிதனாக நாம் அவங்க உடலை வளர்த்து வச்சிருந்தாங்க, அதை எடுத்து நாம் இன்னைக்கு மனிதனாக வளர்ந்தோம். இப்போ அதே சமயத்தில் ஒளியாயிட்டாங்க, அந்த உணர்வு எடுத்து நாம் எடுத்து ஒளியாக மாறணும். முதல்ல அவங்க மனிதனாக்குனாங்க, அவங்க பிள்ளையை நாம் வரப்போகும்போது என்ன மரம் என்ன விழுதை பார்க்கும், விழுது வந்து கனியாக்கு, அந்த விழுது தான் அந்த மரத்தை காக்கு. ஆக மொத்தம் நாம் விழுதாக இருந்து அந்த உணவின் தன்மை அந்த கனியாக்குதல் வேண்டும். அந்த கனியின் தன்மை எடுக்கப்படும் போது நமக்குள் அந்த கனியின் தன்மை அடைய முடியும் என்ற இந்த நம்பிக்கையை நாம் இந்த உலக விஞ்ஞானமே இந்த அடியோடு புகைக்கக்கூடிய நிலை இருக்கு. 2004 என்று வரப்போகும்போது இந்த உலகம் எப்படி இருக்கும்? ஆனால் நம்ம நாடு தமிழ்நாடு நல்லா தான் இருக்கும், நீங்கள் அதெல்லாம் பயப்பட வேண்டியதில்லை. ஆனால் நாம் எடுக்கக்கூடிய சக்திகளை நாம் பரப்போம். அதனால்தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி அந்த நிலைகளை நாம் எடுக்கும் இந்த மூச்சலைகள் இங்கே பரவ செய்ய வேண்டும். இந்த உணர்வின் தன்மை நம்மை ஆட்டை காக்கும். நம்முடைய உணர்வுகள் அனைத்தும் உலக நிலைக்கு பரவ செய்யணும். ஆக இதை போல நாம் எந்த அளவுக்கு இந்த உணர்வு பருக்குகின்றோமோ அந்த நிலைகள் நாம் மாற்றி அமைக்க முடியும். தன்னம்பிக்கை கொள்ளணும். எப்படி மனிதனால் செய்யப்பட்ட விஷத்தன்மை பிரிந்து சூரியன் கவர்ந்து அந்த உணர்வை மாற்றுகின்றதோ இதை போலதான் ஒரு மனிதன் வீட்டுக்குள் தற்கொலை செய்து கொண்டான் என்றால் அந்த உணர்வு அங்கே பயின்றிருக்கும். அடுத்தவங்க போன உடனே இந்த தற்கொலை செய்த உணர்வு வந்த உடனே அதே உணர்வு வந்து இவங்களை ஆட்டி படைக்குது, அதே உணர்ச்சிகள் தோன்றுது. ஒன்று வீட்டை விட்டு ஓட்டுது, இல்லைன்னா அதை மாற்றிக்கொள்ள அதே தற்கொலை செய்து கொள்ள செய்யுது. ஆகவே அருள்ஒளியை பெற வேண்டும், இந்த இருள் அகல வேண்டும் என்ற உணர்வை பரப்புகிறோம். அப்படி பரப்பணும் இது ஒருக்கணிந்த கூட்டமாக அமைக்க போகும்போது தீமை என்ற நிலையை அகற்ற முடியும். அதுக்கு தான் நம்ம ஒவ்வொரு நிலையும் உங்களை நம்பணும். அருஞானிகள் சென்ற பாதையில் நாம் செல்வோம். உலகை நாம் காப்போம் என்ற உறுதி கொள்வோம். இந்த உலகான உலகையும் காக்கலாம், உலகையும் காக்கலாம். ஆக படித்த மாணவர்கள் இதுக்கு தயாராக வேண்டும். அருள் உணர்வை பெருக்க வேண்டும். உலகை காக்கும் உணர்வு என்பதும் உலகை காக்கிற உணர்வு நமக்குள் விளைகின்றது. அந்த உணர்வின் துணை கொண்டு நம்மை காக்கலாம், நம்ம வீட்டையும் காக்கலாம், ஊரையும் காக்கலாம், உலகையும் காக்கலாம் என்ற உணர்வுக்கு வர வேண்டும். ஆகவே நீங்கள் ஒவ்வொருவரும் உங்களை நம்புங்கள். அருள் ஞான உணர்வை நம்ம பெருக்குவோம். இந்த உலகில் இருளை அகற்றுவோம். விஞ்ஞான அறிவார்ந்த பேரழிவை மாற்றுவோம். முதலில் நாம் தென்னாட்டுடைய சிவனை போற்றி இங்கு அங்கே தோன்றினோம். அவர் உணர்வுதான் இன்று கிளர்ந்து எழுகின்றது. அன்று பூமியை திருப்பியதே அகசியம்தான். இந்த அதே போல விஷத்தின் தன்மை பரவும்போது அவன் உணர்வைத்தின் நஞ்சினை நாம் மாற்றலாம். இந்த தன்னம்பிக்கையோடு நாம் செயல்படுவோம் என்று பிரார்த்தித்து இப்போது தியானம்.